வணக்கம் அவர்களே, எதிர்பார்த்த மாதிரியே பிரான்ஸ் தேர்தலில் வந்து ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. தீவிர வலதுசாரிகள் வந்து வரலாற்று ரீதியான ஒரு வெற்றியை பதிவு செய்வதற்குரிய காலம் நெருங்கியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அறுதி பலம் நோக்கி வந்து ஜோர்டன் பர்டெல்லா அந்த அணி வந்து முன்னேறி செல்கின்றது. முதற்கொண்டு வெளியான வாக்கு வீதங்களின் அடிப்படையில் 577 ஆசனங்கள் கொண்ட இந்த நாடாளுமன்றத்தில் ஜோர்டன் படல்லா தலைமையான கட்சிக்கு 240லேருந்து 290 வரையான ஆசனங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கணிப்பிடப்பட்டிருக்கின்றது. தீவிர இடதுசாரி சோசலிஸ்ட் பசுமை கட்சிகள் அடங்கிய புதிய வெகுசன முன்னணிக்கு 120லேருந்து 160 ஆசனங்களும், மேக்ரோன் கட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 70லிருந்து 90 வரையான ஆசனங்கள் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த முதற் சுற்று வாக்கெடுப்பு வந்து நடந்து முடிந்திருக்கின்றது. வரலாறு காணாத ரீதியில் வந்து பிரான்ஸ் முழுவதுமே 66% மக்கள் வந்து பதிவு செய்த மக்கள் 66% வந்து உற்சாகமாக வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களிப்பு வீதம் வந்து கிராமப்புறங்கள் எல்லாம் மிக அதிகமாக, ஏற்கனவே இருந்ததை விட மிக அதிகமாக இருக்கின்றது. சில இடங்களிலெல்லாம் வந்து 2 மடங்கு அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில தான் வந்து பாரிஸ் பிராந்தியத்திலேயும் தமிழர்கள் உட்பட வெளிநாட்டவர்கள் அதிகமாக வசிக்கின்ற சென்சந்தனி மாவட்டத்தில் கூட வந்து வாக்களிப்பு வீதம் 2022ஆம் ஆண்டோட ஒப்படைக்க 2 மடங்கு அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில் பிரான்ஸ் பிரதமர் கேப்ரியல் அட்டால் வந்து ஒரு தகவல் தெரிவித்திருக்கிறார். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நாட்டின் எதிர்காலம், நாட்டின் ஆட்சி அதிகாரங்கள் எல்லாம் வந்து தீவிரமான வலதுசாரிகள் கைகளில் விழுவதற்குரிய ஒரு ஆபத்து தோன்றி இருப்பதாக அவர் உடனடியாகவே சொல்லியிருக்கிறார். ஆனாலும் வந்து முதல் கட்ட வெற்றியை தொடர்ந்து இப்போ ரெண்டாம் கட்ட தேர்தலுக்குரிய அந்த ஒழுங்குகள், தீவிர பிரச்சார விடயங்களில் வந்து மிக கவனமாக வலதுசாரிகள் இன்னும் உற்சாகமாக இறங்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட மேக்ரோன் அணி வந்து முழுமையாக தோற்கடிக்கப்பட்டு துடைத்து அழிக்கப்பட்டிருக்கிறது கூட சொல்லிக்கொள்ளலாம். இப்போ இவர்கள் வந்து வெற்றி பெற போகிறது வந்து உறுதியாகி இருக்கிறது. வலதுசாரிகள் என்ன செய்ய போகிறார்கள் அப்படின்றத வந்து அவர்கள் ஏற்கனவே சொல்லிவிட்டார்கள். அதைத்தான் வந்து செய்ய போகிறார்கள். இது சம்பந்தமாக அமெரிக்கா ஊடகங்கள், ஐரோப்பிய ஊடகங்களும் வந்து ஒரு கவலை தோய்ந்த முகத்தோடு தான் வந்து அவர்கள் வந்து தங்களுடைய செய்திகளை, பிரான்ஸ் சம்பந்தப்பட்ட செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். காரணம், வலதுசாரிகள் வெற்றி பெறக்கூடிய வீதம் அதிகரித்து கொண்டு போகிறதால அவர்களுக்கு அது தெரியுது, இது ஒரு சுற்று வட்டத்துக்குள்ள வந்து தங்களை முடக்க போகிறார்கள் அப்படின்னு. அதாவது இனி வெளிநாட்டு கொள்கைகளில் வந்து பெரிய இறுக்கங்கள் வந்து இருக்கும், தாராளவாதமான கொள்கைகள் வந்து மிக குறைவடையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதால சுற்றி இருக்கிற நாடுகளும் சரி, நண்பர்கள், பிரான்ஸுக்கு நண்பர்கள்னு சொல்லப்பட்டவர்கள் எல்லாமே வந்து மிகுந்த கவலையில் இருக்கிறார்கள். அதை விட முக்கியமாக கவலையில் யார் இருக்கிறான்னு சொல்லி சொன்னால், புலம்பெயர்ந்து நாட்டுக்குள்ளேயே வந்து பிரான்ஸுக்கு எந்த பிரயோசனமும் இல்லாமல் சுற்றி கொண்டிருக்கிறவர்கள் வந்து இன்னும் கவலைப்படுகிறார்கள். அவர்கள் ஏன் கவலைப்படுகிறாங்கன்னு தான் எங்களுக்கு தெரியல. பார்க்கலாம். இது சம்மந்தப்பட்ட கருத்துகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்கள். நன்றி.